தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது அற்புதமான நல்ல வருடமாக அமையுதுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய அதீதமான நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிற்சி நடக்கும். ஆனால் இந்த வருடம் எல்லா கிரகத்தினுடைய பயிற்சியும் இருக்கு. நம்மளுடைய சொன்னேன் உங்கள்கிட்ட. அதனால இந்த எல்லா கிரகத்தினுடைய பயிற்சியும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் மாறுறார். தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு பகவான்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆளும் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரூலிங் பிளானட். ஒரு ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா 5 விதமான கிரகம் ஆளும் கிரகமாக இருக்கும். அதாவது முதல்ல வந்து எது அவருடைய நட்சத்திராதிபதியோ, எது அவருடைய ராசியாதிபதியோ, எது அவருடைய லக்னாதிபதியோ, எது அவருடைய லக்ன நட்சத்திராதிபதியோ, எது அவருடைய தினாதிபதியோ அப்படின்னு இந்த 5 கிரகம் ரொம்ப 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 முக்கியம். அதுல முதன்மையாக இருப்பது ராசிநாதன். அந்த மாதிரி ஏன்னா இந்த மாதிரி அந்த 5 கிரகம் சொன்ன பாருங்க, இந்த 5 கிரகமும் அந்த ஜாதகருக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும், அதீதமாக செய்யும். கெடுபலன் இருந்தாலும் கூட அந்த கெடுபலனை தருவதில் கூட நன்மை பயக்கும்படியாத்தான் அவங்க செய்வாங்க. அது மாதிரி இந்த அமைப்பு உருவாகுது. அந்த வகையில குரு பகவான் எங்க இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மைதான். ஆனால் இப்போ 6ஆம் பாவத்துல மறைஞ்சு இருந்தாரு. அதனால சில கடன்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது வந்து உறவினர்களிடம் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது வந்து வாடகை சுமை அதிகரித்து இருக்கலாம், அல்லது ஒரு கடன் வந்து ஒரு சுமூகமானபடியாக இல்லாமல் ஒரு அதீதமான வட்டிக்கு போக வேண்டிய கடனாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் சில சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்ப குரு பகவான் 6ஆம் பாவத்திலிருந்து 7ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த 7ஆம் பாவத்துக்கு மாறுவது மட்டுமல்ல, அவருடைய பார்வைகளையும் மாத்துறார். அதுதான் உங்களுக்கு கூடுதலான ஒரு நல்ல விஷயம். இந்த ராகு கேது அதுக்கு முன்னாடியே பயிற்சி ஆயிடுறாங்க. அதாவது உங்களுடைய 4ஆம் பாவத்திலிருந்தும் 10ஆம் பாவத்திலிருந்தும் ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே பேக்ல வராங்க. உங்களுக்கு தெரியும், மற்ற கிரகங்கள் எல்லாமே நேரிலேயே பயணிக்கும். ஆனா ராகுவும் கேதுவும் எப்போதும் பின்னோக்கி தான் பயணிக்கும். அந்த வகையில உங்களுடைய 3ஆம் பாவத்துக்கு ராகு வராரு, 9ஆம் பாவத்துக்கு கேது பகவான் வராரு. இந்த சமயம்ங்கிறது குலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடியது. ரொம்ப நாளா மனசுல வேண்டி இருந்தீங்கன்னா அந்த வேண்டுதலை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய காலம் இந்த காலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வருது. அதே போல 7ஆம் பாவத்தில் குரு பகவான் வராரு. கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும். ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சுவாமி, ஆனா எங்களுக்குள்ள மன வருத்தமாக இருக்கு, அடிக்கடி சண்டை இருக்கு, பிரிவினைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நாங்கள் மறுபடியும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கு. ஏன்னா ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் கருத்து வேறுபாடை குரு பகவான் கொடுத்திருப்பாரு. அவரே ஏழாம் பாவத்துக்கு வந்ததுனால கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு சுமூக உறவை தந்துருவார் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது அடுத்ததாக வரக்கூடிய ஒரு பெரிய பயிற்சி தான் சனி பெயர்ச்சி. 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி வருது. இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. அதனால முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு. திருநள்ளாறு கோயிலுக்கு ஒரு தடவை நிச்சயமா போயிட்டு வாங்க. அங்க போய் நல தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்திலே நீராடி அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் அவருடைய திருநாமத்தின் பெயர் வந்து தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் செய்து, அடுத்ததாக உமையம்மையை தரிசனம் செய்து, அடுத்ததாக சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவா பாத்தீங்கன்னா இது எதற்காக இந்த கஷேத்திரம்னா, நலமகாராஜா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதையை அங்க இருக்கக்கூடிய தர்பை காடு, அந்த காடு அந்த இடத்துக்கு பேரு தர்பை வனம். அந்த தர்பை காட்டில் இருந்த சிவபெருமானை வழிபாடு செய்து தன்னுடைய சனி பகவானால் ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொண்டார். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நீராடி அவர் செய்யறார். அதனாலதான் நாமளும் இப்போ என்ன பாத்தீங்கன்னா ஐதீகம்னா அங்க போய் தீர்த்தத்துல நீராடி நம்மளுடைய வஸ்திரங்களை எல்லாம் அங்கேயே விட்டுட்டு வேறு வஸ்திரங்கள் கலைந்து கொண்டு அப்புறம் தான் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அது மாதிரி இதே மாதிரியே சனிக்கிழமையில.